மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி அசகாய சூரர்களாக சாதித்து காட்டும் பெயர்ச்சியாக தாங்க அமையும். உங்களுக்கு பணம் விஷயத்துல, பொருளாதாரம் விஷயத்துல, தொழில் நடக்கிறதுல, வேலை செய்யறதுல, வேலையில முன்னேற்றம் காண்றதுல சப்போர்ட்டா உதவியாதாங்க இருக்கும். நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க. கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை, பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத சகவாசம், தண்ணி தம்மு, மது மாது, இல்லீகல் அஃபயர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கோங்க. மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு. நிறைய பேரு இந்த மகம் நட்சத்திரத்துல இருந்து கால் பண்ணதுல என்ன குருஜி இந்த மாதிரி நம்மளுக்கு ஏதோ அஷ்டம சனி பகவான் ஆரம்பிக்க போறாராமே, அதனால ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுப்பாராமே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உண்மையாலுமே சொல்றேன், கேது பகவானையே ஞானக்காரகனையே நட்சத்திர அதிபதியாக கொண்ட மகம் நட்சத்திரக்காரர்களின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள் சிம்ம ராசியிலேயே வருதுங்க. சிம்ம ராசியிலேயே rasi அதிபதி யாரு? உலகத்தில் உள்ள உயிரினங்கள் அனைத்துக்கும் உயிரை கொடுக்கக்கூடிய, வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான். அவர் தானங்க நவ கிரகங்களின் நாயகன், தலைவன். அவரையே rasi அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியில இருக்கிற மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிங்க சனி பகவானால கஷ்டங்கள் வரும்? அதே நேரம் வரவே வராதா அப்படின்னாக்கா அப்படி கிடையாதுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க என்ன செய்றீங்களோ அதற்கான பிரதிபலன்கள் இமீடியட்டா டக்கு டக்குன்னு அப்பப்பவே கிடைக்குங்க. நல்லது செஞ்சீங்க அப்படின்னாக்கா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டதும் நடக்கும். அதனால நல்லது செய்யறத அதிகரிச்சுக்கோங்க, கெட்டது பண்றதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. யாருமேங்க தெரிஞ்ச கெட்டது செய்யறது கிடையாது. நிறைய நேரம் நீங்களே செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் சரி ஏன்டா நம்ம அவர் அப்படி பேசணும், ஏன் கோவப்பட்டு பேசணும், அப்படி பேசிருக்க கூடாதுல்ல, அப்படி பண்ணிருக்க கூடாதுல்ல, இந்த விஷயத்தை நம்ம இப்படி கையாண்டிருக்க கூடாதுல்ல, இதுல ஒரு எத்திக்ஸே இல்லல்ல அப்படின்னு யோசிக்க தெரிஞ்ச உங்களுக்கு தப்பு செய்யாம இருக்கவும் தெரியும். முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களால முடிஞ்ச புண்ணியங்களை சேர்த்துக்கோங்க. 10 ரூபா கொடுத்து பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் புண்ணியம் தான், கோடி கணக்குல செலவு பண்ணி அன்னதானம் போட்டாலும் புண்ணியம் தான். உங்க வசதிக்கு எது முடியுமோ அதை நீங்க செய்யுங்க, அது போதும். முக்கியமா இப்பதான் அஷ்டம சனி பகவான் வர்றாரு. ஆனா கடந்த 2.5 வருஷமாவே கெண்டக சனி பகவான் இருந்து உங்களை போட்டு வாட்டி வதக்கி எடுத்திருக்கலாம். கடந்த 2.5 வருஷமாவே கெண்டக சனி பகவான் இருந்தாங்க. அதனால நல்ல விஷயங்கள் எதுவுமே சரியா நடக்கலங்க. ஒரு சில விஷயங்கள் தள்ளி போயிருக்கு, தட்டி போயிருக்கு. ஏன்னா குரு பகவானும் அப்ப சப்போர்ட்டா இல்ல. இப்போ குரு பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு. பணம் உங்கள் வீட்டு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இதுக்கு முன்னாடி நீங்க வேலைக்கு போனீங்க அப்படின்னாக்கா வீடு திரும்பும் பொழுது வருமானமே இல்லாம கல்லாப்பேட்டையில சுத்தமா பணமே இல்லாம நீங்க வந்திருக்கலாம். ஆனா இனிமே உங்களுடைய திறமையால, உங்களுடைய பாசிட்டிவிட்டியால நீங்க செய்யற தொழில்ல லாபம் அபரிவிதமா இருக்குங்க. வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும். அதனால கல்லாப்பெட்டி ரொம்ப நீங்க வீட்டுக்கு திரும்பும் பொழுது நிரம்பிய மனதுடன் பை ஃபுல்லா பணத்தோட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அக்கௌண்ட் பேலன்ஸ் ஜீரோவா இருந்திருந்தாலும் சரி, என்னடா இது மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியல அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட பேசியிருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே கஷ்டங்களை அடித்து துரத்தி நன்மைகளை வாரி குவிக்கும் காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையுங்க. உங்களுடைய கஷ்ட காலங்கள் எல்லாமே விலக போகுது அப்படின்னு சொல்லாங்க. குரு பகவானும் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அட்டகாசமான அல்டிமேட் சப்போர்ட்டை உங்களுக்கு கொடுக்கறாங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில விதியை மாற்றி வியக்க வைக்கும் அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். பொற்காலம் நெருங்கிய நேரம், கொடுப்பவனை யாராலும் தடுக்கவே முடியாதுங்க. தரணியை ஆள வரும் தர்மத்தின் தலைவனாக சனி பகவான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க. இந்த சனி பெயர்ச்சி அட்டகாசமா தாங்க இருக்க போகுது. கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துக்கு வந்துட்டாரு. அவர் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன 10 வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கிரிமெண்ட் போட்டதால விலைவாசி என்னவோ 3 மடங்கு ஏறிடுச்சு, சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சோண்டு தம்மோண்டு தான் ஏறி இருக்குன்ட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொன்னதுல, குருஜி இந்த மாதிரி நான் வேலையை விட்டுலான்னு இருக்கேன், வேலையில எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு, எப்படா என்ன தூக்கலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன புடிச்சு அமுக்குறாங்க, என்னால முன்னேறவே முடியல, நான் என்னதான் வேலையை நல்லா செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் சூப்பரா வேலை செய்யறேன், நல்லா வேலை செய்யறேன், ஆனா என்னை விட சரியா வேலை செய்யாதவனுக்கெல்லாம் ஜால்ரா அடிக்கிறான், காக்கா பிடிக்கிறான் அப்படின்றதுக்காகவே ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், அவார்டு, ரிவார்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க, நல்ல பேரை கொடுக்குறாங்க. ஆனா நான் என்னதான் நல்லா வேலை செஞ்சாலும் என் பேரை கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் உங்களுடைய கண்ணீருக்கெல்லாம் பதில் சொல்லும் காலகட்டமாக இந்த 2.5 வருடங்கள், முக்கியமா இந்த 800 நாட்கள் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தேவைப்பட்ட எக்ஸாமா எழுதுங்க. இந்த 2.5 வருஷம் உங்களுக்கான வருஷமா இருக்கும். எவ்வளவோ திறமைகள் இருந்தும் முன்னேறவே முடியல, மேல வரவே முடியல, அதே டெசிக்னேஷன்லயே அதே வேலையிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னும் நிறைய பேரு இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலையை செய்வீங்க. செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம், இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம், ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம், ஆன்லைன்ல தொழிலை ஆரம்பிக்கலாம். அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும். முக்கியமாங்க இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்த ஏகப்பட்ட கனவுகள், ஆசைகளை சுமந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்காம நம்ம குடும்பத்துக்காக, நம்ம புள்ள குட்டிகளுக்காகவே வாழ்க்கையை ஓட்டி இருப்பாங்க. உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் சம்பாதிக்கிற பணத்துல நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டு, நல்ல சொகுசான காரை வாங்கி, பைக்கை வாங்கி, நல்ல விலை உயர்ந்த செல்போனை வாங்கி யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. நம்ம சந்தோஷமா இருக்கிறத விட நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஓடி ஓடி உழைக்கிற நட்சத்திரத்துல ராசியில ஒரு முக்கியமான rasi இந்த ராசிங்க. முக்கியமா இந்த ராசிக்காரர்களுக்கு வீட்டுல அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, சகோதரிகள், சொந்தக்காரங்க, நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலுமே முதல் ஆளா போய் இறங்கி நின்னு தட்டி கேட்கறதும் சரி, நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதும் சரி, இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி, சொந்தமா ஒரு வீடு இல்லைங்க, எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு, சொந்த நிலம் வாங்குறதுக்கு, சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். முக்கியமா நீங்க ஒரு வீடை போய் பாருங்க, இடத்தை போய் பாருங்க. அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை கூப்பிடணும். அந்த இடத்தை நீங்க சொந்தமாக்கிக்கணும். நிறைய பேர் நான் பார்த்திருக்கேங்க, எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க, கார் வச்சிருப்பாங்க, சொந்த வீடு இருக்காது. அவங்க இருக்கிற ஊர்ல வாடகை வீட்லயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா இவங்க எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க, எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா இவர்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு நல்லது செய்யறது இல்லைங்க. நல்ல விஷயங்கள் எதுவுமே நடந்ததே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பெருசா கிடைக்கிற மாதிரி இருந்தா கூட சின்னதா கிடைச்சிடும். நிறைய விஷயங்களை ஏமாந்து இருப்பாங்க, நம்பின நண்பர்களே முதுகுல குத்தி இருப்பாங்க. பணம் விஷயத்தால நிறைய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க. காதல்ல ஏகப்பட்ட மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும். இளமை பருவத்துல இருந்து முதுமை பருவம் வரைக்குமே ஏதாவது ஒரு உறவை நினைச்சு கஷ்டப்படுறதுல ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம், மனசுக்கு பிடிச்ச மணமகன் மணமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க. இப்ப வரப்போறதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒண்ணு ஒண்ணா நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும். பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம். முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பெயர்ச்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல குரு பகவான் மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு. குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க. அதனால ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நிறைய சூட்சமங்களை நான் சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம். அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபமங்கல நிகழ்ச்சிகளை உங்க வீட்டுல கொடுக்க போறாரு. முக்கியமா இந்த நட்சத்திரத்துல நம்ம கிட்ட கேட்டதுல ஒரு முக்கியமான கேள்வி, கல்யாணம் ஆயிடுச்சு குருஜி, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கூட ஆக போகுது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்ல. டாக்டர் கிட்ட செக்அப் பண்ணிட்டோம், எல்லாமே நல்லா தான் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு, அதுக்கான நேரம் வரும்பொழுது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஏன்னா அந்த இடத்துலதான் குரு பகவான் பார்வையிடுறாரு, சனி பகவானும் சாதகமா தான் இருக்காரு. இந்த காலகட்டத்துல குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க. குலதெய்வ வழிபாட போடுங்க, பொங்கல் வைங்க, வேண்டிக்கோங்க. எனக்கு குழந்தை பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிறேன், மாவிளக்கு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் இந்த நொடி வேண்டிக்கிறேங்க. எதை பத்தியும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. உண்மையாலுமே சொல்றேன், இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. படிக்கிறதா இருக்கட்டும், வேலை தேடுறதா இருக்கட்டும், வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், காதல் செய்யறதா இருக்கட்டும், காதல் கல்யாணம் வரைக்கும் போகிறதா இருக்கட்டும், ஒருவேளை பிக்ஸ் பண்ண கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயமா இருக்கட்டும், திருமணமே தள்ளி போறதா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறது தள்ளி போறதா இருக்கட்டும், வாடகை வீட்டிலேயே காலத்தை ஓட்டுறதா இருக்கட்டும், வாங்கின சொத்துல பிரச்சனையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இந்த நட்சத்திரத்துல இருந்து நம்மளுக்கு போன் பண்ணி நேரா வந்து மெசேஜ் மூலியமா பேசி இருக்கிறாங்க. இந்த பெயர்ச்சியில இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த நட்சத்திரத்துக்கு இதுவரைக்கும் எதெல்லாம் கிடைக்காம போச்சோ, தடைப்பட்டுச்சோ, அது எல்லாமே இப்போ அட்டகாசமா கிடைக்குங்க. பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கே போவாங்க, வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க, வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க. அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில்ல சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க. மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில. வீடு மாறுறதா இருக்கலாம், வேலை மாறுறதா இருக்கலாம், வேற ஊருக்கே போறதா இருக்கலாம், தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம், தொழில கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ, இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னாக்க லாபத்தை குவிக்க முடியுமோ, அது எல்லாத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்துல மாற்றத்தை செய்வீங்க. என்னடா இது வாழ்க்கை இப்படியே போயிருமா, எப்பதான் என்னுடைய சம்பளம் 6 டிஜிட்ட தொடுறது, சொந்த வீடு எப்போ அமைகிறது, சொந்தமா கார் எப்போ வாங்குறது, சொந்தமா நிலன் புலான்கள் எப்போ வாங்குறது, தங்க நகைகள் எப்போ வாங்குறது, வெளியூருக்கு எப்போ போறது, வெளிநாட்டுக்கு எப்போ போய் வேலை செய்யறதுன்னு நினைச்சு வருந்தினா உங்களுக்கு வேண்டியதை கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமையுங்க. வாழ்க்கையில உற்சாகத்துடன் உச்சம் பெறும் காலகட்டமாக இந்த 2.5 ஆண்டுகள், இந்த 800 நாட்கள் உங்களுக்கு அமையுங்க. கடந்த 5 வருஷமா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கல அப்படின்னு சொல்லலாம். எதை பண்ணாலும் ஏதாவது ஒரு தடைகள் வந்து இருக்கும். அந்த தடைகள் எல்லாத்தையுமே அடித்து துரத்தி துவம்சம் பண்ணி சாதித்து காட்டும் காலகட்டமா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையுங்க. நீங்க கோட்டீஸ்வரனா மாறுவதை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா உங்களுக்கு அடுத்த 2.5 வருடங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையோ தொழிலோ பணம் சம்பாதிப்பதோ சொத்து சேர்ப்பதோ எல்லாமே தடைப்பட்டு இருந்துச்சு, அது எல்லாமே இப்போ கிளியர். அந்த ஸ்பீட் பிரேக்கர் எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க, உங்க ரூட் கிளியருங்க. தடைப்பட்ட எல்லா விஷயங்களும் இப்போ தங்கு தடை இல்லாம கிடைக்கும். அது உங்க மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சி வரலாறு காணாத வளர்ச்சி. காதல்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அந்த காதல் திருமணத்துல போய் முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒருவேளை அந்த காதல் உங்களை விட்டு விலகி போகுது அப்படின்னாக்கா அந்த காதலால் உங்களுடைய எதிர்காலத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு, உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரியான திருமணமா இருக்கும் அப்படின்றதால அந்த காதல் சனி பகவானாலேயே கட் செய்யப்படுது, நிராகரிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதனால எதா இருந்தாலும் ஜாலியா சந்தோஷமா நிம்மதியா எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளவுதான். நிறைய பேருக்கு திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா சுக்கிரனும் சூப்பரா இருக்காரு, குரு பகவானும் அதிரடியா இருக்காரு, ராகு பகவான் ராட்சசத்தனமா சுகபோக யோகத்தை கொடுக்கிறாரு, கலஸ்தர ஸ்தானமும் ஸ்ட்ராங்கா இருக்கு. வேற என்னங்க வேணும்? உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இல்லறம் இனிப்பாக அமைய ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏக்கச்சக்கமா இருக்கு. ராகு, கேது, குரு இவை அனைத்தும் உங்களுக்கு நல்லது செய்யும் கிரகங்களாக இந்த 2.5 வருடங்கள் அமைய போகுது. அதனால உங்களுடைய கனவுகள் நினைவாகும். ஒரு சிலர் புதிய வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, அல்லது ஏற்கனவே தொடங்கி முடிக்க முடியாமல் இருக்கும் வீட்டை முடிப்பீங்க. உங்கள் வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். அது வீடு, நிலம், கார்கள், வாகனங்கள், தங்க அணிகலன்கள், உடைகள் மற்றும் நகைகள் குவிக்கும் அளவிற்கு பாசிட்டிவ் எனர்ஜி பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால நல்ல காலம் வரும். இந்த காலகட்டத்துல கம்முன்னு இல்லாம கஷ்டப்பட்டு உழைச்சிங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்க. ஊரே உங்களை பார்த்து பொறாம பட போகுது அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா கடந்த 5 வருடங்களாக அடி மேல அடி மேல அடி அடியா அடி அடியா வாங்கின ஒரு நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்க. இது வரைக்கும் ரொம்ப வீக்கா இருந்த நீங்க, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு நினைச்சா கூட வேலை செய்ய முடியாம இருந்த நீங்க, ராட்சச பலம் தரும் சனி பகவானாலேயே இந்த உலகத்தையே வெல்லும் அளவுக்கு சக்தியை பெறுவீங்க. இனி பயம் என்பது அறவே உங்களை நெருங்காது, தொடவே பயப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பயத்துக்கே பயத்தை தர ஒரு ஆளாக நீங்க இருக்கலாம். என்னடா இது சினிமா டயலாக் மாதிரி இருக்கேன்னு நினைக்காதீங்க, இது உங்களுக்கு பொருந்துங்க. உங்களுக்கு இருக்கும் எல்லா தடைகளுமே நீங்கும். உங்களுடைய பல நாள் கஷ்டங்கள் இன்று தீரும். உண்மைதாங்க. இனிமே வெற்றிக்கு தடையே கிடையாதுங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. அது வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும் சரி, சொத்து சேர்க்கையா இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் விலகி போறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமயமாக மாற போதுங்க. உங்களுடைய சக்தி பெருசுங்க. எதையும் பார்த்து பயப்படாதீங்க, கண் கலங்காதீங்க. உங்களுக்கு பணம் விஷயத்துல, பொருளாதாரம் விஷயத்துல, தொழில் நடக்கிறதுல, வேலை செய்யறதுல, வேலையில முன்னேற்றம் காண்றதுல சப்போர்ட்டா உதவியா தாங்க இருக்கும். நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க. கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை, பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத சகவாசம், தண்ணி தம்மு, மது மாது, இல்லீகல் அஃபயர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கோங்க. மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு. உடல் ஆரோக்கியம் அப்படின்னா இந்த பயிற்சி காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது மிக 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 அவசியங்க. நீங்க சாப்பிடுற சாப்பாடுல, உங்களுடைய தூக்கத்துல நீங்க கவனத்தை வைங்க.
முக்கியமா யாரையுமே இந்த காலகட்டத்துல நம்பாதீங்க. நெருங்கிய நண்பர்களாக இருந்தா கூட ஒரு லிமிட்டை மெயின்டைன் பண்ணுங்க. எல்லா சீக்கிரட்டையுமே சொல்லி வைக்காதீங்க. முக்கியமா நீங்க தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. மனசுக்குள்ளேயே கமுக்கமா வச்சுக்கோங்க. நீங்களா நினைக்கிறீங்களா நீங்க நல்லா இருக்க போறீங்க, நீங்க ஒரு தொழில் தொடங்க போறீங்க, கோட்டீஸ்வரன் ஆக போறீங்க, கோடி கோடியா கொட்ட போகுதுன்னு நீங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு சொந்தக்காரங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னாக்கா, ஏ சூப்பர்ரா, நல்லா இருக்குடா, நல்லா வாடா அப்படின்னு சொல்லுவாங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. மனசுக்குள்ள ஏதாவது ஒரு மூலையில ஒரு பொறாமை குணம் இருக்கும். அந்த பொறாமை குணம் உங்களை வாழ விடாதுங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே ஓலைச்சுவடிகளிலேயே எழுதி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படிதான் இந்த கண்ணாடியை பத்தி தெரியுமோ நம்மளுக்கு தெரியலங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கண் திருஷ்டி படாம, முக்கியமா இந்த ஜென்ம சனி பகவான் நடக்கும் பொழுது கண் திருஷ்டி படாம பாத்துக்குங்க. அது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நல்லது. வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க, அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான காலகட்டங்க. உண்மையா சொல்றேன். வெளிநாட்டு போயிட்டு படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? வெளிநாட்டுல போயிட்டு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அதற்கான காலகட்டம் இந்த சனி பயிற்சிங்க. ஏன்னா 3 முக்கியமான கோள்கள் உங்களுக்கு அப்படியே ப்ரொடெக்ட் பண்றாங்க, ஷீல்டு மாதிரி. எல்லாமே அம்சமா இருக்குங்க. நீங்க கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய இடம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் லைட்டா அப்படியே கிக் ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்களே கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லாமே ஸ்பீடா மாறிடும். இது ஸ்பீடா மாற வேண்டிய காலகட்டம் உங்களுக்கு. அதனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருங்க. அப்பதான் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடியும் ப்ரெஷர் இல்லாம ரிலாக்ஸா ஜாலியா அமைதியா பண்ணி முடிக்க முடியும். இல்லைன்னா அவசரத்துல கடைசி நேரத்துல நீங்க ஓடி ஓடி வேலை செய்யற மாதிரி இருக்கும். முக்கியமா நம்ம கிட்ட வந்து நேரா பார்த்து சொன்னதுல நான் எல்லார்கிட்டையும் பாசமா தாங்க இருக்கேன். எல்லாருக்கும் தேவையான விஷயத்துல நானே ஓடி ஓடி போய் செய்யறேன். யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நானு. ஆனா என்ன மட்டும் எல்லாரும் தூக்கி போட்டு பந்தாடுறாங்க. எனக்கு நல்லது வேணும் அப்படின்னு கேட்டாங்க யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, செய்ய மாட்டாங்க. நான் கொடுத்த பணத்தை திருப்பி நான் கேட்க போனாக்கா என்னவோ அவங்க கிட்ட நான் கடன் கேட்கிற மாதிரி ஒரு ஃபீல் அப்படி பாக்குறாங்க, மூஞ்சி காட்டுறாங்க, உதாசீனப்படுத்துறாங்க, போயிட்டு வா நாளைக்கு அப்படின்றாங்க. என்னங்க நடக்குது, ஒண்ணுமே புரியலையேங்க அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. எல்லாமே மாறுங்க. அந்த காலகட்டம் தாங்க இது. உங்களுடைய மன உளைச்சலுக்கெல்லாம் சனி பகவானே பதில் சொல்ல போறாரு. கடந்த 2 வருஷத்துல எதை பத்தி நீங்க நினைச்சீங்க, எதை பத்தி சிந்திச்சீங்களோ அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. அதுல மாற்றம் இந்த காலகட்டத்துல கட்டாயம் நடக்கும். எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, ஏழரை சனி பகவான் நடக்கிற காலகட்டத்திலேயே குரு பகவானும் சப்போர்ட் இல்லாம இருந்தாங்க. கூடவே அசுரன் ராகு பகவான் உங்க ஜென்மத்துல உங்க உடம்புக்குள்ளேயே வந்து உட்காந்துட்டாரு. வேற என்னங்க வேணும்? ஆட்டி படைச்சிருப்பாருங்க. நீங்க பேச நினைச்சதை உங்களால பேசிருக்க முடியாது. நீங்க ஏதோ ஒண்ணு பேச அது வேற மாதிரி வெளியில கன்வே ஆகி உங்க பேரே கெட்டு போயிருக்கலாம். நீங்க எவ்வளவு நல்லவரா இருந்திருந்தா கூட, நல்லவங்களா இருந்திருந்தா கூட வெளியில பாக்குறவங்களுக்கு என்னடா இவங்க அப்படின்ற மாதிரி இருந்திருக்கலாம். இனிமே அந்த விஷயங்கள் எல்லாமே மாறுங்க. நல்ல பெயர் நல்ல புகழ் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். மன வருத்தங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். முக்கியமா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில இருந்து விடுதலை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் 3 மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வர்றது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை பிடிச்சி இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.